நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு கூட்டணி தேவையா? திமுகவுக்கு ஷாக் கொடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பே சண்முகம் அவர்கள். இரண்டாவது செய்தி ஒன்று இருக்குதுங்க. அந்தர்பல்டி அடித்த நம்ம அண்ணா tholthirumavalavan அவர்கள், அதிர்ச்சியில் உறைந்த தொழிலாளர்களும் விசிக தொண்டர்களும். இந்த ரெண்டு விஷயங்களை தான் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். முதல்ல உங்க எல்லாருக்குமே தெரியுமே, நேற்று சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 26வது மாநில மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் வந்து நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் கூட கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் முதல்வரை உட்கார வச்சு கொண்டே அவருடைய முகத்தில் அறைந்த மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் பே சண்முகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னப்பா இப்படி ஒரு கூட்டணி எங்களுக்கு தேவையா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த பே சண்முகம் அவர்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பின்னாடி திமுகவுக்கும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் என்ன மாதிரி உறவு இருக்குது, அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி திருமாவளவன் அவர்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒப்பிட்டு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் கேட்ட சூடான கேள்விக்கு அவங்களை எப்படியாவது கொஞ்சம் குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை அப்படி ஒரு சம்பந்தப்படுத்தி பேசினாரா என்னன்னு தெரியல, அப்படி ஒரு சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கிறாரு. ஆனா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் பே சண்முகம் அவர்கள் அப்படி என்ன முதலமைச்சர் மேடையில் உட்கார வச்சுக்கினே பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. முதல்ல இந்த திமுக அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்த புதுசுல தமிழகத்தில் வந்து ஆப்பிள் நிறுவனம் வருகிறது. அது வேலை நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா 8-8 மணி நேரம் என்கின்ற போது 3 ஷிஃப்ட்டு தொழிலாளர்கள் வந்து மாறி மாறி வருகின்ற போது நேரம் விரயமாகுது, உற்பத்தி குறைகிறது. அதனால எங்களுக்கு வேலை நேரத்தை 12 மணி நேரமாக மாற்றுங்க. தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஷிஃப்ட்டில் வருவாங்க, உற்பத்தி பெருகும். நாங்கள் எங்கெல்லாம் தொழிற்சாலை தொடங்கியிருக்கோமோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் தான் வேலை நேரம், 8 மணி நேரம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக இங்கே ஆப்பிள் நிறுவனமானது தன்னுடைய உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்பதற்காக நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் வர்க்கமானது நீண்ட காலமாக போராடி வேலை நேரத்தை 8 மணி நேரமாக குறைத்திருக்கின்ற போது திமுக 12 மணி நேரமாக உயர்த்தி சட்டத்தை இயற்றியது. எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். உடனே தொழிலாளர் வர்க்கத்தினுடைய தோழனாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் 8 மணி நேரம் இருந்ததை 12 மணி நேரமாக மாற்றினதை எதிர்க்கலன்னா எப்படி? அதனால அவங்களும் களத்தில் இறங்கி எதிர்த்தார்கள். ஸோ திமுக அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத போக்கு ஆரம்பத்திலே இருந்துதான், அதை சுட்டி காட்டினாரு மேடையில். இரண்டாவது, சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை.
நீதிமன்றத்தின் வழியாக தொழிலாளர்களை ஒடுக்க வேண்டும் என்று திமுக நினைச்சதான். ஆனால் சங்கமே அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாம். இருந்தாலும் தொழிலாளர் வர்க்கத்தின் பின்னாடி நாங்க நின்றோம். இப்போது தூய்மை பணியாளர்கள் அவங்க போராட்டத்துக்கு திமுக எந்த அளவுக்கு இடையூறாக இருந்தது அப்படின்ற விஷயத்தையும் சுட்டி காட்டினாரு. ரெண்டாவது, அவங்களை கைது பண்ணுகின்ற போது எந்த அளவுக்கு ஒடுக்குமுறையை ஏவிச்சு அப்படின்றதையும் இந்த பே சண்முகம் அவர்கள் சுட்டி காட்டினார். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து தொழிலாளர்களுடைய வர்க்கத்துக்கு ஆதரவாகவும் அவருடைய நலனுக்கு ஆதரவாகவும் தான் களத்தில் நிற்குது. அதனால எங்க வர்க்கத்தினுடைய நலனையும் எங்க வர்க்கத்தினுடைய உரிமையும் விட்டு கொடுத்து விட்டு இந்த கூட்டணியில நாங்க எப்படி இருப்பது அப்படின்ற கேள்வியை முதலமைச்சர் உட்கார வச்சுக்கிட்டே கேட்டாருங்க. ஏன்னா தொழிலாளர் விரோத போக்க திமுக அரசாங்கமானது துணிச்சலா செய்யுதான். ஏன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களை கைது செய்கின்ற போது காட்டின அடாவடித்தனம் என்பது முதலமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்குமா அப்படின்றது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குற்றச்சாட்டா இருக்குது. அதனால் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய திமுகவுடன் எப்படி நாங்கள் கூட்டணியில் இருப்பது, எங்க வர்க்கத்தினுடைய உரிமையை விட்டு கொடுத்து எப்படி கூட்டணியில் இருப்பது, அப்படி ஒரு கூட்டணி எங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்கின்றார். ரெண்டாவது, ஏன் கூட்டணியில் இருக்கிறீங்க, அப்போ வெளியே வாங்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு பே சண்முகம் அவர்கள் சொல்றாரு, எங்களுடைய கூட்டணி எதற்கு என்று பார்க்கின்ற போது பாஜக அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு, பாஜகவை வீழ்த்துவதற்கு, அதற்காக நாங்க கழகத்துடன் இருப்போம், களத்துடன் இருப்போம். ஆனா அதற்காக நாங்க தொழிலாளருடைய உரிமையை விட்டு கொடுத்துட முடியுமா? எப்பொழுதும் சரி திமுக எடுக்கின்ற எல்லா முடிவுக்கும் உடன்பாடோடு இருக்க முடியுமா? இணக்கமா இருக்க முடியுமா? முரண்பட்டதும் உடன்பட்டதும் தான் கூட்டணி. ஆனா திமுக இப்போதெல்லாம் நடந்து கொள்வதெல்லாம் பார்க்கும்போது எந்த விதத்திலும் உடன்பட முடியாத அளவுக்கு கொள்கைக்கு விரோதமாகவே இருக்குதே, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணினா பாஜகவுக்காக தான் இருக்கிறோம். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன பண்ணாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுக பின்னாடி நின்றுக்கிட்டு திமுக அப்படியே தாங்கி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நோ நோ, தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைக்காக நாங்கள் எப்போதும் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதற்கு தடையாக திமுக இருந்ததுன்னா அப்படி ஒரு கூட்டணி தேவையா? அரசியல் உறவானது தேவையா என்பதை பற்றி நாங்கள் யோசிப்போம் அப்படின்னு நேற்று முதலமைச்சரை மேடையில் உட்கார வச்சுக்கிட்டே இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது கேள்வியை கேட்டிருக்குது. கொஞ்சம் இலைமறை காய்மறைவாக அவங்க முதல்வரை உட்கார வச்சுக்கிட்டு இவ்வளோ பிரச்சனை திமுக ஆட்சியில் இருக்கிறியா அப்படின்னு முதல்வர்கிட்டயே சொன்ன மாதிரி சொன்னாங்க. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும், கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலாளர் பிரச்சனையில, துப்புரவு தொழிலாளர் பிரச்சனையில ரொம்பவே கோபமாக இருக்காங்க போல இருக்குது. அவங்களை எப்படியாவது கொஞ்சம் அமைதிப்படுத்த வேண்டும். அதனால இப்போ எடப்பாடி பழனிசாமி இழுத்து விட்டாதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆதரவாகவே இருப்பாங்க அப்படின்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் எங்க இருக்குது? திமுகவுடன் ஐக்கியமாகி போய்விட்டது. எப்போது கம்யூனிஸ்ட் கட்சிகளானது திமுக இடத்துல கை நீட்டி காசு வாங்கினாங்களோ அப்பொழுதே வந்து அறிவாலய அடிமையாக போயிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்காக களத்தில் நிற்கக்கூடியவங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்கள களத்திலேயே பார்க்க முடியல. அடித்தட்டு மக்களுக்காக பறந்த செங்கொடியானது இன்னைக்கு அடிமையாக அறிவாலயத்தில் பறந்து கொண்டு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக திமுக எடுத்து சாப்பிட்டு செரித்து விட்டது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. இனிமே இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருந்த மான மரியாதை எல்லாமே போச்சு. திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுதான் கம்யூனிஸ்ட் கட்சியானது இனி பேச வேண்டும். அப்படியே திமுக எதிராக பேசினாங்கன்னா அவங்களுக்கு நோட்டு இல்லை, சீட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாய் மூடி அமைதியா இருக்கிறது. ஒன்னே ஒன்னு சொல்றேன், இந்த காவல்துறையானது இந்த துப்புரவு பணியாளர்களை எந்த அளவுக்கு நள்ளிரவுல கைது செய்து ஒடுக்குச்சு, அந்த தருணத்துல கம்யூனிஸ்ட் கட்சி தானே களத்தில் இருக்க வேண்டும். காவல்துறை வந்து குவிக்கப்படுகின்றார்கள். எப்படியா இருந்தாலும் இங்கிருந்து தொழிலாளர்களை அப்புறப்படுத்துவார்கள். ஸோ அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய போராளிகள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருந்தாங்களா? காவல்துறை வந்து குவிக்கப்படுவது அடித்தட்டு மக்களுக்கும் தெரியுது. அவங்கெல்லாம் போய் துப்புரவு பணியாளர் கூட நின்று கைது பண்ணக்கூடாதுன்னு நிற்கிறாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தெரியவே இல்லையா? அப்ப கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருந்தா தானே களத்தில் இருப்பாங்க. அதுதான் திமுக ஐக்கியமாகி போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு காலத்துல களத்தில் நின்ற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு காணாம போச்சு, காசுக்காக விலை போச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராரு. அதையும் முத்தரசன் அவர்களை தனிப்பட்ட ரீதியிலே வந்து பாத்தீங்கன்னா அவர்லாம் கொள்கைக்காக இருக்கிறாரா, இல்ல திமுக குறைகளை வந்து சரி செய்வதற்காக திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்காக இருக்கின்றாரா, அறிவாலயத்தில் அவர் அப்படியே வந்து தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்து விட்டாரா என்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கடுமையா வந்து முத்தரசன் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதற்கு தான் வந்து நேற்று சேலத்தில் மாநில மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி இப்படி கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து குறை சொல்றாரு, மக்களுக்காக களத்தில் இல்லைன்னு சொல்றாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி நீலாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சனம் பண்ற அளவுக்கு ஆயிட்டியா, நீ கம்யூனிஸ்ட் கட்சியை விட என்னடா அப்படி பெரிய தியாகம் பண்ணிட்ட அப்படின்னு கேட்டாரு நம்ம முதலமைச்சர். அது மட்டும் இல்லாம திருமாவளவன் இருக்கா தெரியுமா, திருமாவளவன் அவரை விட எடப்பாடி பழனிசாமி நீ என்னடா தியாகம் பண்ணிட்ட அப்படின்னு கேட்ட மாதிரி தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் மேடையில் நறுக்குன்னு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து சுறுசுறுப்பா ரெண்டு கேள்வியில கேட்டாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வரல. ஆணவ படுகொலை நடக்குதா? நடக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குதா? இல்ல. சரி, சாலை வசதி இருக்குதா? இல்ல. தண்ணீர் வசதி இருக்குதா? இல்ல. இல்ல தெருவிளக்கு எரியுதா? இல்ல. சாலை வசதி மட்டும் விட்டுருங்க, தெருவிளக்கு மட்டும் விட்டுருங்க, தண்ணீர் வசதி கூட விட்டுருங்க. ஏன்னா அவங்களாம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பார்த்துக்குவாங்க. ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதா?
இல்ல விவசாய நிலங்கள் பறி போகிறது, இப்படி பல்வேறுபட்ட மக்களுடைய உரிமைகள் திமுக அரசாங்கம் வந்து பலி கொடுக்கின்ற போது கம்யூனிஸ்ட் கட்சிகள் களத்தில் வரணும் இல்லையா, எங்கே அப்படின்னு கேட்டாரு. ஆனா அதுக்கு தான் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பண்ணாத தியாகமே இல்லை, நீ அந்த கட்சியெல்லாம் வந்து குறை சொல்றியா அப்படின்னு கேட்டாரு. அதே மாதிரி திருமாவளவனை பொறுத்த வரைக்கும், ஏங்க திமுக செய்கின்ற பாவத்தெல்லாம் நீங்க சுமக்கிறீங்க, சேராத இடம் தண்ணியில சேர்ந்துட்டீங்க, அதனால கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி திமுக எதிராயிருங்க, கூட்டணி தர்மம் என்பதனால உங்களுடைய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை விட்டு கொடுத்து விடுவீர்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. உங்களை நம்பித்தானே பட்டியலின மக்கள் வந்திருக்காங்க, நமக்கென ஒரு தலைவன் கிடைச்சிட்டா நம்ம குறைய பேசுவான், கண்டிப்பாக எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி நமக்கான விஷயத்தை தான் செய்வாங்க, நமக்காக தானே களத்தில் நிற்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போது பார்த்தாலும் சரி அடையாள போராட்டங்களை நடத்திவிட்டு அப்படியே அமைதியாகி விடுகின்றார். தொடர்ச்சியாக தீர்வு கிடைக்கின்ற வரைக்கும் அவர் போராடுவதே கிடையாது. பட்டியலின தலைவராக அம்பேத்கருக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு தலைவன் வந்துட்டான்னு நினைச்சாங்க. ஆனா திருமாவளவன் எங்கே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கிறது. ஸோ திருமாவளவன் அவர்களே, தயவு செய்து திமுக செய்கின்ற பாவ மூட்டைகளை நீங்க சுமக்காதீங்க அப்படின்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். அதுக்கு தான் இப்ப திருமாவளவன் அவர்கள் அடித்த அந்தர் பல்ட்டியை பற்றி நாம சொல்ல வேண்டியதா இருக்குதுங்க. என்ன சொல்லிவிட்டார் தெரியுமா? துப்புரவு பணியாளர்கள் நிரந்தரம் பண்ண வேண்டும் என்று கேட்கிறாங்க. ஆனா நம்முடைய கொள்கை என்ன தெரியுமா? நிரந்தரமே பண்ண தேவையில்லைங்கிற. ஏன்னா ஒரு சமுதாய மக்கள் மட்டும்தானா இந்த துப்புரவு பணியை செய்யறது, அதனால பணி நிரந்தரமே தேவையில்லை. நம்முடைய கொள்கை என்கின்ற பொழுது பணி நிரந்தரம் வேண்டும் என்பதுதான். ஆனாலும் என் மக்கள் மட்டும்தான் போய் துப்புரவு பணி செய்யணுமா? அதனால பணி நிரந்தரமே செய்யக்கூடாது. அப்படி பணி நிரந்தரம் செய்தால் அந்த என் சமூக மக்கள் வந்து துப்புரவு பணி செய்வாங்க, அதற்கு பிறகு அவங்க பிள்ளைங்க வருவாங்க. அதனால முடியாது முடியாது, அதனால பணி நிரந்தரமே தேவையில்லை, அதை நாம் ஆதரிக்கவே இல்லை அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாருங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்பாகத்தான் அவர் பேசியிருந்தாரு. பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க கேட்டீங்கன்னா, துப்புரவு பணியாளர்களுக்காக திருமாவளவன் அவர்கள் என்ன குரல் கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் 13 நாளும் துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க இல்லையா, அதில் தலைமையேற்று யார் வழி நடத்துகிறாங்களோ அவங்ககிட்ட நான் பேசிட்டு தான் இருந்தேன். ரெண்டாவது, இந்த போராட்டம் தொடங்கிய 3வது நாள் 5வது நாள் அவங்கள போய் சந்தித்தேன். சந்தித்து விட்டு முதலமைச்சர்கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னேன், அமைச்சர் பெருமக்கள்கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னேன், பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு. என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் துப்புரவு பணியாளர்களுக்காக தொடர்ந்து 13 நாளும் களத்தில் இருந்தவங்க யாராவது சொல்ல சொல்லு. ஆனால் இவங்க துப்புரவு பணியாளர்களுக்காக பேசல, திமுக கூட்டணியை உடைச்சிடணும் அப்படின்ற நோக்கிலேயே பேசுறாங்கப்பா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. என்னடா இது, ஒரு தொழிலாளர் போராட்டத்தை வச்சு திமுக கூட்டணியை எதிர்கட்சிகள் உடைத்து விடும் என்றால் அவ்வளவு பலவீனமாக இருக்கிறாங்க இவங்க.
ஆனா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமையை இந்த அரசாங்கம் காவு கொடுக்கின்ற போது அப்படி ஒரு கூட்டணி தேவையா என்பதை நாங்க பரிசீலிப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க தொழிலாளர் உரிமையை ஏன்பா பேசல திருமாவளா அப்படின்னு கேட்டா, ஐயோ இவங்க தொழிலாளருடைய நலனை பத்தி பேசுற மாதிரி தெரியலையே, கூட்டணியை உடைக்கிறதுக்காக பேசுறாங்க பொழுதுதா அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ இந்த கூட்டணி வெற்றி பெற்று தமிழகத்துல தேனும் ஆறும் பாலாறும் ஓடுற மாதிரியும் குறைகளே இல்லாத மாதிரியும் இன்னைக்கு எங்க போனாலும் சரி எடப்பாடியார் ஆட்சியே மேலுப்பா, அந்த ஆளாவது எதனா சொன்னா காது கொடுத்து கேட்பாம்பா, இல்ல ஏடிஎம்கே ஆட்சியில் எதனா குறை இருந்தா கூட ஊடகமானது பேசும்பா, அந்த குறைகளை ஆட்சியாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்பா. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு அவல நிலையும் வந்து ஊடகமும் பேச மாட்டேங்குது, கூட்டணி கட்சிகளும் பேச மாட்டேறாங்க. அதோட திமுகவும் எவ்வளவு பிரச்சனை இருக்குது அதை தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லி தீர்த்து வைக்க மாட்டாங்க. மொத்தமாக தேர்தல் வருவதற்கு 1.5 வருஷத்துக்கு முன்பாகவே திமுக அரசாங்கமானது தேர்தல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சு. ஒருபோதும் சரி 1.5 வருஷம் இருக்குது, மக்கள் ஆளுவதற்கான உரிமை கொடுத்துருக்காங்க. கடைசி இந்த 1.5 வருஷமாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதனா செய்யலாம் அப்படின்னு பார்த்து செய்யாம வெறுமனே விளம்பரம் மட்டுமே செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு மக்கள் வேதனை அடைகின்ற பொழுது திருமாவளவன் அவர்கள் தொழிலாளர் பிரச்சனையை பேசாம, எங்க தொழிலாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் பண்ணக்கூடாது, அப்படி பர்மனெண்ட் பண்ணிட்டுன்னு வச்சுங்களேன் அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது, எங்க சமூகம் மட்டும்தான் வந்து துப்புரவு பணி செய்யணுமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ உங்க சமுதாய மக்களுக்கு வேற வேலை என்ன கொடுக்க போறீங்க? முதலமைச்சர் கிட்ட அதை வலியுறுத்தலாம் இல்லையா? ஐயா ஐயா நீங்க துப்புரவு பணியை ஏன் எங்க ஆளுங்களுக்கு கொடுக்குறீங்க, வேற ஏதாவது ஒரு வேலை கொடுங்க. அந்த மக்கள் படிக்காதவங்க, அடித்தட்டு மக்கள், அவங்க கல்வி அறிவுக்கு ஏற்ற மாதிரி வேற ஏதாவது ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி தரலாம் இல்லையா? ஆனா பணி நிரந்தரமும் செய்யக்கூடாது, அந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னா அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க அந்த சமுதாய மக்களுடைய காவலனா இருக்கக்கூடிய நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? அந்த மக்கள்கிட்ட சொன்னீங்களா? இல்ல இன்னைக்கு துப்புரவு பணியாளர் வேலை செய்யறாங்களே அவங்கெல்லாம் இனிமே படிச்சு என்ன கலெக்டர் ஆக முடியுமா? அதனால இப்போதைக்கு என்ன சாத்தியமோ அந்த சாத்திய கூறுகளை சாத்தியப்படுத்தி அந்த மக்களை நிம்மதியா வாழ வைக்கணும். அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணிக்கு போகாம தடுக்கணும். ஆனா இன்னைக்கு வேலை செய்யறவன நீ பர்மிட் பண்ணாத அப்படின்னா அவனுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. பேசிக்கா என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு திருமாவளவன் அவர்களுக்கு தெரியல. ஏதாவது திமுக கூட்டணிக்கு ஏதாவது பேசி போட்டா நீ வேணா போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுக்காக இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒடுக்கப்பட்டு அழுத்தப்பட்டு எங்க இருக்காங்கன்னு தெரியல, வேதனை அடைந்து கிடக்குறாங்க. ஸோ அந்த மக்கள் கோபம் அடைஞ்சாங்கன்னா என்ன பண்ணுது? திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தை கலைத்து விட்ட பிறகு வந்து பார்க்கலையே அப்படின்னு வேதனை அடைஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால எங்க சமூகம் மட்டும்தான் துப்புரவு பணி செய்யணுமா அப்படின்னு வந்து, ஓஹோ நம்ம சமூகம் துப்புரவு பணி செய்யக்கூடாதா, பரவாயில்லையப்பா, நம்ம மானத்தையும் நம்முடைய இனத்தையும் காப்பாத்திட்டாருப்பா அப்படின்னு திருமாவளவன் பின்னாடி வருவாங்கன்னு சொல்லிட்டு எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியல. அடுத்த தலைமுறை துப்புரவு பணியாளருக்கு போகாத அளவுக்கு தடுக்கலாம். ஆனா இன்னைக்கு வேலை செய்யறவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும். அது திருமாவளவன் செய்யாம என்னென்னோ பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, நாளையிலிருந்து திமுக ஆட்சிக்கு இன்னொரு தலைவலி இருக்குது. மதுரை மாநகராட்சியில வந்து பாத்தீங்கன்னா 500 துப்புரவு பணியாளர் இருக்கிறாங்க. அவங்க தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட போறாங்க.
கிட்டத்தட்ட மதுரை மாநகராட்சியில் 5 மண்டலங்கள் இருக்குது. அந்த 5 மண்டலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணி செய்வதற்காக வேற ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒப்படைச்சிட்டாங்களாம். அந்த நிறுவனத்துடைய பெயர் எனக்கு வரல, விட்டுருங்கோ. இப்படி துப்புரவு பணியை அப்படியே திமுக அரசாங்கமானது தனியார்கிட்ட ஒப்படைச்சதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? அதனால் தனியாருக்கு கொடுத்ததை கைவிட வேண்டும். இரண்டாவது, எங்களுக்கு 724 ரூபாய் ஒரு நாளைக்கான சம்பளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அதோட துப்புரவு பணியாளர்களுக்கான சலுகைகளை திமுக அரசாங்கம் தந்துச்சு இல்லையா, அதை மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய எல்லா துப்புரவு பணியாளர்களுக்கும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் முற்றுகை போராட்டத்தை செய்ய போறாங்க மதுரை மாநகராட்சியில். ஏற்கனவே சென்ற ஆண்டு செஞ்சாங்க, ஆனால் அதை கைவிடப்பட்டது. இப்போ மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. மதுரை மாநகராட்சியில் 500 துப்புரவு பணியாளர்களும் முற்றுகை போராட்டம் தான், பணி புறக்கணிப்பு தான். இதை எப்படி திமுக கையாள போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே அந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையை வச்சு எதை எதையோ மறைச்சாங்க. இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையை வச்சு இன்னும் திமுக அரசாங்கம் வேற எதை மறைக்க போகுதுன்னு தெரியல. இல்லை துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு மறைக்க போறாங்களான்னு தெரியல. இப்படி ஒட்டுமொத்தமாக தேர்தல் நெருங்க நெருங்க திமுக அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு தொழிலாளர்களாக வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நலனுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது நிற்க போதா, இல்லை இவங்க எப்படி தான் போராடிக்கிட்டே இருப்பாங்க, தேர்தலை மனசில் வச்சு நம்ம திமுக கூட்டணி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும், 2 தொகுதியாவது கிடைக்கும், கொஞ்சம் காசாவது கிடைக்கும் என்பதற்காக சமரசம் செய்து கொண்டு திமுக கூட்டணியில் இருக்க போறாங்களா? தொழிலாளருடைய வர்க்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுடன் எப்படிடா நாங்கள் கைகோர்ப்பது, இப்படி ஒரு கூட்டணி தேவையா என்று முதலமைச்சர் வச்சுக்கிட்டே கேட்டார். ஆனால் அந்த மீட்டிங்கில் வந்திருக்கிறவங்க கை தட்டியிருப்பாங்க, இவர் பேசுனதை 4 பேர் பார்த்து கை தட்டியிருப்பாங்க. அதற்கு பிறகு முதலமைச்சர் போய் சமாதானப்படுத்தியிருப்பாங்க. இது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடுங்க, இதில் இப்படி பேசலாம் எப்படிங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சமரசம் ஆகிட்டு இருப்பாங்க. திரைக்கு பின்னாடி நடந்தது நம்ம கண்ணுக்கு வந்து சேராது. ஏன்னா முதலமைச்சர் உட்காந்துக்கிட்டே இப்படி கடுமையாக பேச முடியுமா, எல்லாம் செட்டப்பு தான் சொல்லிட்டு அரசியல் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாம் பொறுத்து வந்து உண்மையாகவே கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுக கூட்டணியை விட்டு விலகுகிறதா, இல்லை உரிமைக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளருடன் நிற்க போதா, எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.